எதிரெதிர் உலகங்கள். காலையில் பாரி ஆயத்தமானவுடன் குருதியாட்டுக்குச் செல்லும் முன்னர் ஆதிரையைக் கண்டு செல்ல அறைக்குச் சென்றான். மருத்துதவிகள் இருவர் வெளியே வர அவர்களை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்தான். ஆதிரையுடன் இருந்த பெண்கள் வெளியேற பாரி அன்னையின் அருகே சென்றமர்ந்தான். கொல்லிமலைத் தலைவனின் மகள் வெண்பா. அறிவை மிஞ்சும் அழகு படைத்தவள். அழகை விஞ்சும் அறிவு படைத்தவளாம். இரண்டையும் மிஞ்சும் வீரம் படைத்தவளாம். நீ திரும்பிய பின்னர் அவளைச் சென்று பார்த்து வரலாமா என்றாள் ஆதிரை. பாரி சிரித்தான். போரைப் பற்றி பேசாமல் நீங்கள் வேறு பேச்சை பேசுவது நான் குழப்பத்தில் இருப்பேன், சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதாலா என்றான். உன் முகமே உன் தெளிவை காட்டுகிறது. எனக்கு பின்னர் உன்னை நெறிப்படுத்தவும் வலுப்படுத்தவும் ஒரு பெண் தேவை என்பதால் கூறினேன். வேறொரு பெண்ணை நான் பறம்பிலேயே பார்த்திருந்தால் என்ன செய்வீர்கள் என்றான் பாரி சிரிப்புடன். காதல் மலரும் மனதுக்கு சிறகுகள் முளைக்கும். சிறகு முளைத்த மனது நிலை கொள்ளாது தவிக்கும். தவிக்கும் மனதின் களிப்பில் விழிகள் சுடரும். சுடரும் விழிகள் முகத்தை பொலிவேற்றும். உன் முகம் அப்படி எதையும் வெளிப்படுத்தவில்லையே. மேலும் மாளிகையை விட்டு விலகாமல் நீ என்னையல்லவா சுற்றி வருகிறாய் என்று சிரித்தாள் ஆதிரை. அப்போது வாரியன் அறையினுள் நுழைந்தார். வாருங்கள் என்றான் பாரி. இன்றிரவு கொற்றவைக்கு குருதியாட்டுச் சடங்கு நடத்துவதை பற்றி பேச வந்தேன் என்றவர் தொடர்ந்து, நேற்றிரவு காடைக்குடி தலைவனிடம் கூறி பறம்பிலிருக்கும் 300 ஊர்களின் வீரர்களுக்கும் உடனடியாக புறப்பட்டு மாயன்மலையை சென்றடையுமாறு தகவல் அனுப்பிவிட்டேன் என்றார். வைகலானின் மகன்கள் பற்றி ஏதும் தெரிந்ததா என்றான் ஆதிரை வாரியனை பார்த்து. இன்னும் இல்லை என்றார் தலைகுனிந்தபடி. அனைவரும் சற்று அமைதியாக இருக்க சூழலை மாற்ற நினைத்த பாரி, மாளிகைக்குள் தகவல் கொண்டு வரும் உங்கள் காடைக்குடி யார் என்று ஆதிரையை பார்த்து சிரித்தான். உன் தந்தையிடம் கற்றது. ஒரு குடியின் பலம் தகவல் சேகரிப்பே. நாம் கண்ணயரும் வேளையில் பகைவன் தன் ஆயுதத்தை தீட்டுகிறான் என்றாள். ஆதிரையின் உடல் கொற்றவை பூசைக்கு தாங்காது என்று நினைத்தாலும் நீங்கள் கொற்றவை களம் வருகிறீர்களா என்றான். உடல் ஒத்துழைக்காது என்றாள் ஆதிரை. கொற்றவையுடன் உனது தாய்க்குள்ள மனவருத்தம் தெரியுமா என்று வினவினார் வாரியன். மனவருத்தமா என்றான் பாரி அதிசயித்தபடி. ஆமாம் என்று கூறி வாரியன் சிரிக்க ஆதிரை புன்னகைத்தாள். ஆதிரையின் சிந்தனைகள் பறம்பை தாண்டியது. உலகையே நேசித்தவள் உன் தாய். அவளது காலத்தை தாண்டி சிந்தித்தவள். அவளுடைய கனவுகள் பல ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போதுதான் எனக்கு புரிய தொடங்குகிறது. தவறென்றால் தெய்வத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்கும் குணமுடையவள் என்றவர் தொடர்ந்தார்.
உன் தந்தை குலத்தலைவனாக இருந்தபோது மூவேந்தர் ஒவ்வொருவரும் பழங்குடிகளை அழிப்பதும் பழங்குடிகளில் உயிர் பிழைத்தவர்கள் பறம்பிற்கு வந்து கதறுவதும் அடிக்கடி நடக்கும் நிகழ்வு. மூவேந்தர்கள் அனைத்து குடிகளையும் கொன்றொழிப்பதைக் கண்டு உள்ளம் துடித்தாள் ஆதிரை. அந்த சமயத்தில்தான் மாறவர்மன் படையெடுத்து வந்தான். போரின் துவக்கத்திலேயே பெண்கள் படைக்கு தலைமை தாங்கிய குலமாயோளும் ஆண்கள் படையின் குலமுடியனும் கொல்லப்பட உன் தந்தையும் தாயும் களமிறங்கினர். பெண்கள் படைக்கு தலைமையேற்று களமிறங்கிய ஆதிரையின் போர் என் கண்ணை விட்டு ஒருபோதும் அகலாது. அது போன்ற உக்கிரத்தை என் வாழ்நாளில் கண்டதில்லை. பாதிக்கப்பட்ட அத்தனை பழங்குடிகளின் திருவிரக்கமாய் மலையதிர நிலமதிர உன் தாய் போரிட்டாள். போரின் இறுதியில் பாண்டியனின் கழுத்தில் கழுமுள் சாட்டையை சுற்றி இழுத்து வந்தாள். பறம்பில் அப்போது பெண்களும் ஆயுத பயிற்சிகளை முறையாக கற்றிருந்ததால் பெண்களின் படையும் பெண்கள் போரில் பங்கேற்று போரிடும் வழக்கமும் இருந்தது. ஆண்களை வழிநடத்த குடிமுடியன் இருந்தது போல் பெண்களுக்கு குலமாயோள் இருந்தாள். இணையற்ற வீரத்தை வெளிப்படுத்தி போரிட்டு மறைந்த பெண்களை அவர்களின் வாளுடன் சேர்த்து மண்ணில் புதைக்கும் வழக்கமும் இருந்தது. போர் முடிந்து திரும்பிய சில நாட்களில் சேரனால் அழிக்கப்பட்ட ஒரு பழங்குடியின் மக்கள் பறம்பை அடைந்து கதற உன் தாய் கொதித்தெழுந்தாள். சேர பாண்டியர்களின் மேல் போர் தொடுத்து மூவேந்தர்களின் நாடுகளையும் பறம்பின் கீழ் கொண்டு வந்து அனைத்து மக்களையும் காக்க விரும்பினாள். ஒரே நாட்டின் கீழ் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து சமமான வாழ்வை அளிக்க விரும்பினாள். ஆனால் உன் தந்தையும் மற்ற பெரியவர்களும் பறம்பினரின் குறைவான எண்ணிக்கை, நிலத்தின் அளவு போன்றவற்றை கருத்தில் கொண்டு படை நடத்தி செல்ல இயலாது என மறுத்தனர். அதிலிருந்த உண்மையை ஆதிரை உணர்ந்தாலும் சேர சோழ பாண்டியர்கள் ஒன்று சேர்ந்து பறம்பிற்கெதிராக போரிட வர வேண்டுமென்றும் அவர்களை பறம்பினர் தோற்கடித்து பறம்பு படை கீழிறங்கி மூன்று நாடுகளையும் வசப்படுத்த வேண்டும் என்றும் விரும்பினாள். தினந்தோறும் எள் நெய்யில் தனது குருதியை கலந்து விளக்கேற்றினாள். கொற்றவை மனமிரங்கவில்லை. தனித்தனியே மூவேந்தர்கள் பறம்பை தாக்கி போரிட்டு மடிந்தாலும் நச்சுச் செடி போல அவர்களின் வழித்தோன்றல்கள் தலைநகரங்களில் வளர்ந்து கொண்டே இருந்தன. எனவே உன் தாயின் வேண்டுதல் நிறைவேறவே இல்லை. அந்த வருத்தத்தினால் கொற்றவையை பார்க்கப் போவதை நிறுத்திவிட்டாள். உன் தந்தை அழைத்தால் மட்டுமே வருவாள் என்றார் வாரியன். பழங்கதை என்றாள் ஆதிரை. பறம்பு தெய்வத்தின் கதை என்றார் வாரியன். தன் தாயை நினைத்து பாரி வியந்திருக்க போரை பற்றி ஆதிரையின் கருத்தை அறிய விரும்பிய வாரியன், சேரனிடம் ஏதோ புதிய ஆற்றல் இருக்குமென பாரி நினைக்கிறான் என்றார்.
ஆக்க சக்தியெனில் கை கொள்ளுங்கள். அழிவு சக்தியெனில் புதைத்து வாருங்கள் என்றாள் ஆதிரை ஒரே வரியில். ஆதிரையின் ஆளுமை சிறிதும் குறையாததைக் கண்ட வாரியன், அழிக்க முடியாதது எனில்? என்று கேட்டு சிரித்தார். உயிருள்ளது அனைத்தும் அழியும். உயிர் இல்லாதது தனித்து இயங்காது எனில் அதை செலுத்தும் உயிரை அழியுங்கள் என்றாள் ஆதிரை. ஆதிரையின் நம்பிக்கை பறம்பின் மீதா இல்லை பாரியின் மீதா என்று வாரியன் வியந்தார். உங்களை பார்த்து கொள்ளுங்கள். நான் விரைவில் திரும்பி வருகிறேன் என்று பாரி விடைபெற, பாரி, போர் என்பது அழிவின் உச்சம். கண்களின் முன்னே உயிரானவர்களை இழக்கும் வதை. மனிதனின் உறவுச் சங்கிலியை சிதற வைக்கும் கொடிய நிகழ்வு. பாட்டன் இருக்கையில் தந்தை இறப்பார். தந்தை இருக்கையில் மகன் இறப்பான். போரில் எஞ்சியிருப்பவன் வாழ்வே இன்னும் கொடியது. நடைப்பிணமாக வாழ வேண்டியிருக்கும். ஒரு மனிதனின் பேராசைக்காக பல்லாயிரம் உயிர்கள் மடியும் அவலம். அத்தகைய கொடுமையை நிகழ்த்துபவனை ஒருபோதும் மன்னிக்கக் கூடாது என்றாள் ஆதிரை குரலை உயர்த்தி. தலையை அழுத்தமாக அசைத்துவிட்டு வெளியேறினான் பாரி. சேரன் செம்மாஞ்சேரல் முத்திரக்காட்டிற்குச் செல்ல புறப்பட்டுக் கொண்டிருந்தான். மனதில் சிறிய விதையாய் விழுந்த தகவல் ஒன்று முளைத்தெழுந்து துயரமாய் வளர்ந்து கொண்டிருந்தது. சுகேசன் தனது வீரன் மூலம் மலைகளை வசப்படுத்த அனுப்பப்பட்ட 2000 சேர வீரர்களும் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் உடல்கள் குவித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அனுப்பியிருந்த தகவல் வேந்தனை அதிரச் செய்தது. மனதை முற்றிலும் சிதைத்துவிட்டிருந்தது. மலைகளை வசப்படுத்த அகப்படையை சேரன் அனுப்பியிருந்தான். அகப்படையினர் எல்லா காலங்களிலும் மானியமும் உண்பலமும் பெற்று சிறப்பாக போரிடும் இணையற்ற வீரர்கள். எத்தகைய தாக்குதலையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவர்கள். அவர்களை பறம்பினர் எறும்பு கூட்டத்தைப் போல் அழித்ததை எண்ணுகையில் மலைப்பாய் இருந்தது. 2000 வீரர்கள் அழிக்கப்பட்டதை எண்ணி வருந்துவதா அல்லது மலைகளை கைப்பற்ற படையனுப்பும் முன்னர் அதை யூகித்த அறிவை எண்ணி அச்சப்படுவதா என்று சேரவேந்தன் குழம்பினான். உடனடியாக தளபதி ராசசிம்மனை அழைத்து தகவலை கூற, நாளை படையுடன் சென்று முத்திரக்காட்டில் தங்கி அடுத்த தாக்குதலை திட்டமிடலாம் என்று அவன் கூறியது சரியென்று சேரவேந்தனுக்கு தோன்றியது. மறுநாளே போருக்கு கிளம்பினான். காலையில் சேர அரண்மனையில் போருக்கு புறப்படுவதற்காக சேரவேந்தன் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தான். உப தளபதிகள் பரிதியும் கடம்பனும் மன்னனுக்காக காத்திருந்தனர். அப்போது வேகமாக ராசசிம்மன் உள்ளே நுழைந்தான்.
முகச் சுருக்கத்தில் சிறிய மாற்றத்தை உணர்ந்த கடம்பன் என்னவாயிற்று என்றான். வெளியே 100க்கும் மேற்பட்ட யானைகள் அடங்கிய படை உள்ளது. மேலும் ஏராளமான யவன வீரர்கள் நிற்கின்றனர். யார் அவர்கள் என்றான். வேந்தரின் ஏற்பாடு என்றான் பரிதி. ஒவ்வொரு யவனனும் மிக உயரமாகவும் திடகாத்திரமாகவும் அச்சுறுத்தும் வகையில் இருந்தது அவனுக்கு நினைவில் வந்து சென்றது. கூடவே இருக்கும் தமக்கே தெரியாமல் மன்னன் காரியங்களை செய்கிறார் என்று ராசசிம்மன் எண்ணினான். அவன் முகத்தில் தெரிந்த ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் படித்த கடம்பன் ராசசிம்மனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டான். யாரையும் நம்பாமல் மன்னர்கள் வாழும் சுயநலமான வாழ்வையும் ஒரே குலமாக மக்கள் இணைந்து வாழும் பறம்பையும் எண்ணி பார்த்தான். வழிபாடுகள் முடிந்து தளபதிகளிடம் வந்த செம்மாஞ்சேரல் புறப்படலாமா என்றான். யானை படையில் அதிக யானைகள் இடம் பெற்றுள்ளன. மேலும் யவனர்களின் படை ஒன்று உள்ளதே என்றான் ராசசிம்மன். ஆமாம், யானைகளை வைத்து கொடியூர் வரை காடுகளை அழித்து முன்னேற நினைக்கிறேன். எப்படியும் போருக்கு பின்னர் வண்டிகளுக்கு பாதை அமைக்க வேண்டியிருக்கும். இரவில் காடுகளில் படைகள் தங்குவதற்கு மரங்களை அகற்ற யானைகள் பயன்படும். பறம்பின் போருக்காக ஆளுயர கேடயங்களை வடிவமைக்க கூறியிருந்தேன். அவை வந்துவிட்டன என்றவன் தொடர்ந்து, யவன வீரர்கள் பொருளுக்காக போரிடுபவர்கள். பறம்பின் போருக்கு பயன்படுத்த யவனத்தின் சிறந்த படையை அழைத்து வருமாறு வணிகர்கள் தலைவனை கேட்டிருந்தேன். 2 நாட்களுக்கு முன்னர் துறைமுகத்தில் வந்திறங்கினார்கள். போரிடுவதை தொழிலாய் கொண்டவர்கள் என கூறிவிட்டு விடை பெறுவதற்காக சேர அரசியிடம் சென்றான். பறம்பை பிடிக்க சேரவேந்தன் விரும்பவில்லை. முற்றிலுமாக அழிக்க எண்ணுகிறான் என்று கடம்பன் நினைத்தான். சேரவேந்தன் மனைவியிடம் விடை பெற்று புறப்படுகையில் அவனது மகன் உதயஞ்சேரல் வந்தான். நானும் போருக்கு வருகிறேன் தந்தையே. அவன் தோள்களை பற்றிய செம்மாஞ்சேரல், நீதான் இனி இந்நாட்டு வேந்தன். உனது தாயையும் மக்களையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூற அனைவரும் சிரித்தனர். சொற்கள் காலத்தை பிரதிபலிப்பவை. அவற்றை மிக கவனமாக கையாள வேண்டும். ஒரு சொல் எதிர்காலத்தின் அழிவை உணர்த்தும். பறம்பில் கொற்றவை குருதியாட்டுச் சடங்கு தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்தது. பாரி, வாரியன், முடியன், நிலவன் ஆகிய நால்வரும் குறுவாளினால் நெஞ்சில் கீறி குருதியை அணங்கிற்கு படைத்தனர். மலையும் மடுவும் அதிர பாரி, கொற்றவையின் பசி தீர்க்க பகைவரின் பிணங்களை மலையெங்கும் குவித்து வைப்போம். சேரவேந்தனின் படையை அழித்தொழித்து கொற்றவையின் மனதை குளிர வைப்போம் என்று சூளுரைத்தான். குரவைகளின் பேரொலியும் உடுக்கை பறைகளின் பேரதிர்வும் பெண்களின் வெறியாடலும் பறவைகளின் கீச்சிடலும் விலங்குகளின் கத்தலுடன் இணைந்து ஒலித்தன.
குருதியில் உக்கிரமேறிய நிலையில் பாரி வீரர்களுடன் முத்திரக்காட்டை நோக்கி புறப்பட்டான். பாரியின் சீற்றம் வாரியனுக்கே மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியது. மக்களை விலக்கி பாரியின் எதிரே வந்து வழிமறைத்த குழந்தை கையில் சிறு கம்புடன் நானும் போருக்கு வருகிறேன் என்றான். மக்கள் களிப்புடன் நகைத்தனர். பாரியின் உடலில் உறுமிய சீற்றத்தை உள்ளத்தில் ஊற்றெடுத்த கருணை குளிர்வித்தது. பாரி மண்டியிட்டு அவன் அருகே அமர்ந்தான். சிறுவனின் இரு கைகளையும் பாசத்துடன் பற்றி, அரும்பிலேயே வீரம் பொருந்திய நீலனே, இந்த படை மிகச் சிறியது. நானே வென்று வருகிறேன். உன்னை போன்ற வீரன் போருக்கு வரவேண்டுமெனில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஒன்று திரண்டு பறம்புக்கு வரவேண்டும். அத்தனை சிறந்த வீரன் நீ என சிரித்து கொண்டே நீலனை தூக்கி அவன் அண்ணன் நிலவனிடம் கொடுக்க, இவனுக்கு என்னளவு வீரம் இல்லையா என்று நிலவனை காட்டி கேட்டான் நீலன். அனைவரும் வாய்விட்டு சிரிக்க, உன்னளவு வீரமுள்ளவன் இந்த பறம்பிலேயே கிடையாது என்றான் பாரி. நீலனை முத்தமிட்ட நிலவன் தன் தாயிடம் அவனை கொடுத்துவிட்டு மற்றவர்களுடன் இணைந்து கொள்ள கொடியூரின் படை புறப்பட்டது. ஒரு சொல் எதிர்காலத்தின் ஆற்றலை உணர்த்தும். முத்திரமலைக்கும் புலிகரடுக்கும் எதிரேயிருந்த சமவெளியில் ஏராளமான சேர வீரர்கள் குவிந்தவாறு இருந்தனர். வீரர்கள் வெட்ட வெளியில் தங்கியிருக்க படையின் நடுவில் சில கூடாரங்கள் வட்ட வடிவில் இருந்தன. கூடாரங்களின் நடுவே சேரவேந்தன் தங்கும் பெரிய கூடாரமும் அதனைச் சுற்றி சேரனின் மெய்க்காவலர்கள், அகப்படை வீரர்கள் தங்கும் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கூடாரத்திற்கு எதிரே வேந்தனுக்காகவும் தளபதிகளுக்காகவும் மெய்க்காவலர்கள் முன்னிலையில் உணவு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. கூடாரங்களின் அனைத்து புறங்களிலும் கடுமையான காவல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வேந்தனின் கூடாரத்திலிருந்த ஆசனத்தில் செம்மாஞ்சேரல் யோசனையுடன் அமர்ந்திருந்தான். சரியான திட்டமும் சாமர்த்தியமான செயலாக்கமும் வாளின் இரு பக்கங்களைப் போன்றவை. அத்துடன் ஆற்றலும் எண்ணிக்கையும் சேர்ந்து இணையற்ற சக்தியாய் உருவெடுத்திருந்தது சேரப்படை. இம்முறை வாளை பறம்பின் நெஞ்சுக்குள் ஆழமாக இறக்க முடிவு செய்திருந்தான் சேரன். கூடாரத்தின் நான்கு மூலைகளிலும் தீப்பந்தங்கள் எரிந்து கொண்டிருந்தன. ஒளி வீசும் மஞ்சள் கனியால் ஈர்க்கப்பட்டு நெருங்கிய பூச்சிகள் சிறிய சத்தத்துடன் பொரிந்தன. அதை பார்த்த சேரனின் மனம் மகிழ்ந்தது. சேரப்படையின் வலிமையில் பறம்பினர் இந்த பூச்சிகளைப் போல பொசுங்கப் போகின்றார்கள் என்று நினைத்தான். வாள் சுமக்க முடிந்த அனைவரையும் படையில் சேர்த்து எண்ணிக்கையை 40,000த்திற்கு மேல் உயர்த்தியிருந்தான். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்த ஆண்களையும் 12 அகவை அடைந்த சிறுவர்களையும் சேரப்படையினர் போருக்காக இழுத்து வந்திருந்தனர்.
சேரப்படையுடன் வலிமையான யவன வீரர்களின் படையும் இணைந்திருந்தது. அனைத்திற்கும் மேலாக சேரன் புதிதாக இணைத்த குதிரை படையை பெரிதும் நம்பியிருந்தான். அதன் வேகம் இப்போரில் வெற்றியை தேடித்தரும் என்று உறுதியாக நம்பினான். செம்மாஞ்சேரலின் எதிரே தளபதி ராசசிம்மனுடன் உப தளபதிகள் சுகேசனும் கடம்பனும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். சேரவேந்தனின் முகத்தில் தெரியும் மகிழ்வை பார்த்தவாறு கடம்பன் அமர்ந்திருந்தான். தீயவர்களுக்கு மகிழ்வு மற்றவர்கள் அழியும் போது வருகிறது, நல்லவர்களுக்கோ அடுத்தவர்கள் வளரும் போது வருகிறது என நினைத்தான். அனைவரும் போர்க்களத்திற்கு வந்து 2 நாட்கள் ஆகியிருந்தன. ஒவ்வொரு நாளும் போருக்காக வெவ்வேறு உத்திகளை பேசி ஒரு முடிவை எட்டியிருந்தான் சேரவேந்தன். சற்று நேர அமைதிக்கு பின்னர் சேரவேந்தன், நாளைய போருக்கான இறுதி திட்டம் என்ன என்றான். அதற்காக காத்திருந்த ராசசிம்மன் துவங்கினான். நமது குதிரைப்படை சில காத தொலைவில் நிறுத்தப்பட்டுள்ளது. நாளை காலை நமது படை பறம்பினுள் நுழைய ஆயத்தமாய் இருக்கையில் வந்தடையும். இதுவரை பரம்பினருக்கு எதிராக நடந்த போர்களில் எவரும் குதிரை படைகளை பயன்படுத்தியது இல்லை என்பதால் பரம்பினர் குதிரைப்படையை எதிர்கொண்டிருக்க மாட்டார்கள். அதன் வேகமும் ஆற்றலும் பறம்பின் எந்த படையையும் சில நொடிகளில் சிதைக்கும். பறம்பின் விற்படை வீரர்கள் நமது குதிரைப்படை வீரர்களை எளிதில் வீழ்த்தாமல் இருக்க அவர்களுக்கு மட்டும் உடற்கவசங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நாளை பறம்பில் நுழையும் முதல் நிலை படையில் விராட நாட்டில் நாம் கைது செய்த 500 வாட்படை வீரர்கள் முன்னேறுவார்கள். அவர்களை தொடர்ந்து விராட விற்படையின் 500 வீரர்கள் செல்வார்கள். ஆளுயர கேடயங்களை ஏந்திய சேர வீரர்கள் படையின் இரு புறங்களிலும் பாதுகாவலாய் செல்வர். அதற்கடுத்து 4 சேனை தலைவர்களின் தலைமையில் 200 குதிரைப்படை வீரர்கள் முன்னேறுவர். இவர்களுக்கு தலைமை தாங்கி கடம்பன் படைகளை கொடியூருக்கு செல்லும் வழியில் அழைத்துச் செல்வான். அதன் பின் தலகர்த்தனின் தலைமையில் ஒரு தொகை யானைகளை கொண்ட யானைப்படை முன்னேறும். ஆயுதங்களை எடுத்துச் செல்லவும் காடுகளை அழிக்கவும் இவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சேனை தலைவனின் தலைமையில் 50 குதிரைகளும் ஒரு தொகை யானைகளை கொண்ட யானை படையில் 100 யானைகளும் இடம்பெற்றிருக்கும். அவற்றை தொடர்ந்து மற்ற படை வீரர்கள் முன்னேறுவர். எனது தலைமையில் 4 சேனை தலைவனை உள்ளடக்கிய குதிரை படையும், பரிதிமாறனின் தலைமையில் ஒரு சேனை தலைவனை கொண்ட குதிரை படையும், சுகேசனின் தலைமையில் ஒரு சேனை தலைவனை கொண்ட குதிரை படையும் செல்லும். சேரவேந்தருக்கு பின்னால் மற்றொரு தொகை யானைப்படை தலகர்த்தனின் தலைமையில் பின்தொடரும்.
முதல் நிலை படையின் பின்னிருந்து கடம்பனும், இரண்டாம் நிலையிலிருந்து பரிதியும், நடுப்பகுதியிலிருந்து நானும், படையின் பிற்பகுதியிலிருந்து சுகேசனும் வழி நடத்துவர். போரின் தன்மைக்கேற்ப உப தளபதிகள் முடிவுகளை மாற்றிக் கொள்ளலாம். சமவெளியில் நடக்கும் போரினைப் போல் இந்த போரானது அறநெறியாளர்களை நியமித்து வியூகங்களை அமைத்து பொதுவான இடத்தில் முறையாக நடைபெறவில்லை. போரை விரும்பாத பறம்பு நாட்டுக்குள் அவர்களின் காடுகளுக்குள் நுழைகிறோம். எனவே அவர்களை காத்து கொள்ள பறம்பு எல்லா விதத்திலும் முயலும். போர் விதிகளின்படி தாக்குதல்களை நடத்துவர் என்று எதிர்பார்க்க இயலாது. ஆயுதங்களில் நஞ்சுகளை பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். பல வகையான நஞ்சை முறிக்கும் மருந்துகள் நம்மிடம் உள்ளன. முத்திரமலையும் புலிகரடும் பறம்பினரின் வசத்தில் இருப்பதால் சமவெளியில் நுழையும் போதே பறம்பு விற்படையின் தாக்குதலை எதிர்பார்க்கலாம். மேலும் பாறைகளை உருட்டியோ வேறு விதங்களிலோ தாக்குதல் நடக்கும். எனவே முன்னால் செல்லும் வீரர்கள் கேடயங்களால் தற்காத்து கொண்டு முன்னேறுவார்கள். படையை வலப்புறத்தில் கொடியூர் நோக்கி திரும்பும் போது அனைத்து புறங்களில் இருந்தும் பறம்பினரின் தாக்குதலை எதிர்பார்க்கலாம். மேலும் கொடியூர் நோக்கி முன்னேறும் நமது படை காடுகளுக்குள் நுழையும் போது பறம்பினர் சிறு குழுக்களாக பிரிந்து எதிர்பாராத தாக்குதல்களை நடத்துவர் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி தாக்கினால் நமது படையின் ஒரு பகுதி பிரிந்து சென்று அவர்களை அழித்துவிட்டு திரும்பும். ஆனால் நமது மூலப்படை கடம்பன் காட்டும் திசையில் கொடியூரை நோக்கி தொடர்ந்து பயணிக்கும் என்றான். முத்திரமலையையும் புலிகரட்டையும் முதலில் தாக்கி அவற்றை நம் வசப்படுத்தி கொண்டு அதன் பின்னர் உள்ளே நுழையலாமா என்றான் சுகேசன். சேர வீரர்களை பறிகொடுத்த மனநிலையில் பழிவாங்க இவ்வாறு பேசுகிறான் என்று கடம்பன் நினைத்தான். இல்லை, நம் படை மீண்டும் இழப்பை சந்திக்க நேரிடும். கொடியூர் செல்லும் வழியில் இருக்கும் ஒவ்வொரு மலையிலிருந்தும் இது போன்ற தாக்குதல்கள் நிகழும். மலைகளை வசப்படுத்துவதில் காலத்தை வீணாக்க கூடாது. கேடயங்களால் பாதுகாத்து கொண்டு நமது விற்படை பதில் தாக்குதல்களை நடத்தும். நமது இலக்கு இந்த மலைகள் அல்ல, பறம்பு. நமது படை தொடர்ந்து கொடியூரை நோக்கி செல்லட்டும். பாரி வேறு வழியில்லாமல் நம்மை எதிர்கொள்வான். தலையை நசுக்கிவிட்டால் உடல் தானாக பணியும். பாரி எப்போது வெளிப்படுவான் என்று நினைக்கிறாய் என கேட்டான் சேரவேந்தன். உட்காடுகளில் நம்மை எதிர்நோக்கி காத்திருப்பான். பாரியை பற்றி அறிந்த வகையில் நமது படை கொடியூரை நோக்கி வலப்புறம் திரும்பும் போதே மறித்து நிற்பான். அப்படியெனில் பாரி முதல் நாளே கொல்லப்படுவான். போர் உடன் முடியும். இதை கேட்டதும் கடம்பனின் மனம் கலங்கியது. சேரவேந்தன் நொடிப்பொழுது கடம்பனை பார்க்க கடம்பனின் முகம் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாமல் இருந்தது. சில நொடிகளுக்கு பின்னர், பாரியை அவ்வளவு எளிதாக வீழ்த்த முடியாது என்றான் கடம்பன். மற்றவர்கள் திகைக்க கடம்பன் தொடர்ந்தான்.
புலிகளிடம் போரிட காடுகளில் நுழைகிறோம் நாம். மான்களாய் என்ற சொல்லை மனதிலேயே மறைத்தான். பாரியின் சக்தி என்னவென்றே நமக்கு தெரியாது. நில அமைப்போ காடுகளின் தன்மையோ எதுவும் தெரியாது. மனிதர்கள் புகா காடுகளை பற்றி தெரியாது. இப்படி ஏதும் அறியாமல் பாரியின் ஆற்றலை குறைத்து மதிப்பிடக் கூடாது. என்ன செய்யலாம் என்று கூறுகிறாய்? பாரியை வரவழைக்க வேண்டும். அதற்கான பேரழிவை நமது படை கொடியூரை நோக்கி வலப்புறம் திரும்பும் போதே தொடங்க வேண்டும். பனையை குலச்சின்னமாக கொண்டவன் வேல்பாரி. குடம் குடமாய் தாவர எண்ணெயை கொண்டு வந்துள்ளோம். வழியில் இருக்கும் அனைத்து பனை மரங்களையும் பற்றி எரிய விடவும். தேவைப்பட்டால் காட்டையே எரிய வைத்து முன்னேறுவோம். மதியூகியான பாரியை நிலைகுலைய செய்ய வேண்டும். சினமானது சிறந்த மதியூகியையும் தவறு செய்ய வைக்கும். மொத்தத்தில் பாரி தடுமாற வேண்டும். இல்லை என்றால் ஒருவர் கூட உயிர் திரும்ப முடியாது என கடம்பன் கூற சேரவேந்தன் அதிர்ந்தான். கடம்பன் தொடர்ந்து, முதலில் 100 வீரர்கள் மட்டும் நிலத்தின் தன்மையை உணர முன்னே செல்லட்டும். அவர்களை நமது படை தொடரட்டும் என்றான். முன்னே செல்லும் அனைத்து விராட வீரர்களும் பலியாடுகள்தான் என்றான் செம்மாஞ்சேரல். இம்முறை கடம்பன் அதிர்ந்தான். வீரர்களை பாதுகாத்து திட்டம் தீட்டும் தனக்கும் வீரர்களை பலி கொடுத்து திட்டம் தீட்டும் சேரவேந்தனுக்கும் உள்ள வேறுபாட்டை உணர்ந்தான் கடம்பன். குலத்தலைவனின் வாழ்க்கையை அன்பு வழி நடத்துகிறது. மன்னர்களின் வாழ்க்கையை ஆணவம் வழி நடத்துகிறது. சேரவேந்தன், நீ என்ன நினைக்கிறாய் என்றான் ராசசிம்மனிடம். காடுகளில் நுழையும் போது தெரியாததையும் அறியாததையும் எண்ணி ஐயமுற தேவையில்லை. நாம் அறியாத ஆயுதங்களை சந்திக்க நேர்ந்தால் சமாளித்து முன்னேறுவோம். மற்றபடி காடுகளை அழித்தால் பாரி சீற்றமடைந்து தவறிழைப்பான் என்றால் எனக்கும் உடன்பாடே. சரி, நீங்கள் சென்று போர் தெய்வத்திற்கான பூசைகளை துவங்குமாறு கூறுங்கள் என்று சேரவேந்தன் கூற சுகேசனும் கடம்பனும் வெளியே வந்தனர். காட்டு மனிதர்களை கண்டு அச்சப்பட தேவையில்லை. நம்மிடம் இருக்கும் எண்ணிக்கை மட்டுமே பறம்பை வீழ்த்த போதுமானது என்றான் ராசசிம்மன். 100 வீரர்கள் அடங்கிய யவனப்படை மிக வலிமை வாய்ந்தது. எனவே அவர்களை சிறு பிரிவுகளாக பிரித்து பயன்படுத்து. ஒரு பிரிவு பருதியுடனும் ஒரு பிரிவு சுகேசனிடமும் இருக்கட்டும். பாரி வரும்போது மீதம் இருப்பவர்கள் களமிறங்கட்டும் என்றான் சேரவேந்தன். ராசசிம்மன் சிறிய தயக்கத்துடன், இன்னும் கடம்பனை என்னால் முழுமையாக நம்ப முடியவில்லை என்றான். யவன படையின் தலைவனுடன் சேர்த்து 10 இணையற்ற யவன வீரர்கள் எல்லா நேரமும் கடம்பனை அவனுக்கு தெரியாமல் பின்தொடர ஏற்பாடு செய்துள்ளேன். பாரி போரிட வந்தால் அவர்கள் பாரியை தாக்கி அழிப்பார்கள்.
ஒருவேளை கடம்பன் மனம் மாறி பாரியின் தரப்பிற்கு செல்ல முயற்சித்தால் கடம்பனையும் அவன் நண்பர்களையும் முதலில் பலியெடுக்க உத்தரவளித்துள்ளேன். அவனை மட்டுமே நம்பி இந்த படையெடுப்பை நடத்தவில்லை என்றான் சேரவேந்தன். ராசசிம்மன் திகைத்து போனான். சற்று நேரத்திற்கெல்லாம் போர் பலிக்கான சடங்குகள் துவங்கின. பேய் முரசுகளின் ஓசையும் கிடுகிட்டிகளின் அடி சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க துவங்கியது. முரசுகளின் ஒலிகளினூடே கொடுக்கப்பட்ட உயிர் பலிகளின் அலறல் நெஞ்சை பதற வைப்பதாய் இருந்தது. கூத்துக்களத்தில் பேய் மகளிர் கூத்தாட நேரம் ஆக ஆக ஓசைகளின் அளவு அதிகரித்து கொண்டே செல்ல பேய் மகளிருடன் சேர்ந்து வீரர்களும் ஆட ஆரம்பிக்க மலைகள் அதிரத் துவங்கின.